நீங்க போட்டிருக்க உடைய கூட வெயிலுக்கான உடைன்னு நினைக்கிறேன் கரெக்டா புரியுதா நீங்க அணிந்திருக்கிற உடை வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான உடைன்னு நான் நினைக்கிறேன் கரெக்டா என்னுடைய பத்தி நான் நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம் அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட் காரணம் அம்பியின் படத்தை விட்டு தாண்டி பேசினீங்களா சார் வந்து ஹீரோ சார் மென்ஷன் ூர் மெக்கானிகல் என்ஜினியரிங் ஸ்பெஷலன் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் எனர்ஜி இண்டஸ்ட்ரியன் அடுத்து தொகுப்பாளிக்கு தான் கேள்வி எல்லாத்துக்கும் வந்து வந்து ரிப்போர்டர்ஸுக்கு அட்வைஸ் பண்ணீங்க வெயில் காலத்தில் எப்படினு சொல்லிட்டு நீங்க போட்டிருக்க உடைய உடையன்னு நினைக்கிறேன் கரெக்டா புரியுதா புரியுதா

இல்ல ஹீரோ சார் மென்ஷன் பண்ணாங்க இது மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு ரெண்டு வருஷம் ஜாண்டிஸ்ல இருந்து பத்திய சாப்பாடுலாம் சாப்பிட்டேன்னு சொன்னாங்க அதனால நான் ஒரு அவங்க பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இது சொல்லணும் இல்லையா அதுக்காக இப்படி சாப்பிட்டு உடம்பு பாத்துக்கணும் அப்படின்றது நம்ம பாத்துக்கணும் நம்மள ஹெல்த் இஸ் வெல்த் அதுக்கும் நான் அணிஞ்சிருக்க உடைக்கும் என்ன உடைய தப்பா சொல்லலையே நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு ஏற்ற உடையா சரியான உடையான்னு கேட்டேன் ஆமான்னு சொல்லலாம் இல்ல இல்லன்னு சொல்லலாம் இல்ல இந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல சாரி சரி ஸோ சார் நீங்கள் எல்லோரும் பயங்கரமாக என்ன வந்து ஆ சாரி சார் சார் எல்லாரும் அதிகமாக என்னை பாராட்டினீங்க நடிக்கணும் அப்படிலாம் சொன்னீங்க ஸோ நான் இப்போ சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் படங்களில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படங்களில் கதையின் நாயகியாகவும் இருக்கேன் ஸோ இன்னைக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகள்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இன்னும் நிறைய எஃபோர்ட் போடணும் இன்னும் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு பூஸ்டாகவும் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தட் சார் தேங்க்ஸ்

Beriyar Maniyama Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.